இப்படியான உறவுகளையும் சந்திக்கிறது. இந்த இந்த இவரையெல்லாம் இப்போ இவ்வளோ காலத்துக்கு பிறகு இப்போ சந்திச்சிருக்கிறோம்.
உண்மையில இவையெல்லாம் கிட்டத்தட்ட எத்தனை
எந்த இடம் என்ன உங்களோட இது?
அவருக்கா சொல்லுங்க, நெஞ்சால வாங்க.
ஹெவியாக செய்கிறாங்க. இந்த பழைய பழைய
என்ன மாதிரியான பொடி?
அது நல்லா இருக்கு. உங்களை சந்தோஷம் பண்ண உங்களை மாதிரி இப்படியா நிகழ்வுகளுக்கு வந்து போகிறது இதுதான் நீ.
ம் ஆ சொல்லுங்க கிருக்கன். ஓ திருமண விழாவைத்தான் எனது வலையொலி பதிவு ஊடாக உங்களுக்கு நான் காண்பிக்க போகின்றேன். வணக்கம். எனது வலையொலி பார்வையாளர்களான உறவுகளுக்கு திருமண நிகழ்வு விழா ஒன்று உள்ளரங்கிலே இடம்பெறுகிறது. அந்த உள்ளரங்கிலே இடம்பெறும் திருமண விழாவைத்தான் எனது வலையொலி பதிவு ஊடாக உங்களுக்கு நான் காண்பிக்க போகிறேன். ருவன் என்னம்மா யோகே எப்படி
ஆ?
அட இந்த நேரம்.
இருக்குது திருமண வைபவ விழாவை பற்றி ஏதேனும் உணா?
எல்லாம் ஓகே. திருவ இந்த திருவிழாவுக்கு இப்போ வந்து நிற்கிறோம். இனி முடிஞ்ச அப்புறம் தான் தெரியும் அப்படி
ம்.
ஆ வேறு
முடிஞ்சுன்னு சொன்னேன்.
ஓ அது சரி.
என்ன சொல்ல விரும்புகிறீங்க இதை இந்த திருமண
இது பிரம்மாண்டமாக இருக்குது, நல்லா இருக்குது. என்ன எங்களுக்கெல்லாம் வயது போயிட்டுது.
கொஞ்சம் போகுது.
இப்போ பொடியல் தங்கட இஷ்டத்துக்கு ஹெவியாக செய்கிறாங்க. இந்த பழைய பழைய எங்களை ஊர் கல்யாண ஸ்டைலில் நாங்கள் செய்து செய்து இப்போ பொடியலோட களைச்சில்ல பொடியல் செய்யப்படுறாங்க இல்லை, அதை தான் சொல்லணும்.
என்ன மாதிரியான பொடிகள்? ம். களைச்சி போனோம். ஓ, ஓ, அதுவும் உண்மைதான், அதுவும் உண்மை.
ஆனால்
இப்போ நான் கடைசி நான் மூணு நாள் இப்போ கல்யாணம் பார்த்துட்டேன். அவங்க கிட்டத்தட்ட எங்களை எல்லாம் ஒதுக்கி போட்டு தங்களோட ஸ்டைலே செய்ய தான் வந்து வளர்ந்த சூழல் வந்து வேறு, அவங்க வளர்ந்த சூழல் வந்து வேறு.
ம் ம்
அப்போ அவங்க அவங்களோட சிந்தனைக்கு தான் சிந்திப்பாங்க. எங்களுக்கு இடும்பங்கோயில் வரைக்கும் அம்மன் கோயில் வா மூலஸ்தானம் வரைக்கும் எங்களுக்கு தெரியும். ஆனால் அவங்களுக்கு இந்த உலகம் தான் தெரியும். அப்போ இதுக்கேற்ற மாதிரி தான் அவங்க செய்வாங்க. அதை ஏற்றுக்கொள்ளத்தான் போகணும். வேறு என்று இது வேறு அவங்க தானாக செய்கிறாங்க.
உண்மையில் இதை நாங்கள் பாராட்ட வேண்டிய விஷயம் என்ன?
இப்போ அப்பா எல்லாம் போய் நின்று கல்யாணம் பண்ண முக்கு நின்று செய்ய விடுமன்ற சூழலை விட்டு அவங்க இப்போ தாங்களாக செய்து முடிக்கிறாங்க இல்லை. அந்த ரீதியிலே அது கிட்ட.
ஓ, வெளியில நிற்கிற மாதிரி முன்னு.
ஓகே, நன்றி உங்களுக்கு.
பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க.
இங்கே பாருங்க கதாசன், இதெல்லாம் இருக்கிறது எங்களோட ஊரை சார்ந்த உறவுகள். கிட்டத்தட்ட எத்தனை வரும் இருபது வருஷம் இருபத்தஞ்சி வருஷம் வரியத்தை கேட்குற உண்டா பழகின ஆக்கள்.
இருபத்தஞ்சு வரையும் முப்பது வரையும்
இந்த இந்த இடத்த உங்களை சந்திச்ச பெரிய சந்தோஷம் என்ன? ஓகே, எப்படி இருக்கிறீங்க?
சுகமாக இருக்கிறேன். நீங்கள்?
எப்படி இருக்கிறீங்களேன்னு கேட்குறதே ஒரு சந்தோஷம் தானே. என்ன நாங்களும் இருக்கிறோம். வேறு எப்படி போகுது வாழ்க்கை நிலைமையில்?
வாழ்க்கையெல்லாம் நல்லபடியாக போகுது.
பிள்ளைகள் எத்தனை?
ரெண்டு பிள்ளையா
ஆ, இப்போ வளர்ந்துட்டாங்களா? படிப்புகள் என்ன மாதிரி எல்லாம் படிக்கணும்.
படிக்கணும்.
ஆ ஓகே.
ஒரு ஆள் பதினெட்டு வயசு,
ஆ, ஒரு ஆள் பதினெட்டு வயசு ஆச்சு. ஆ, குடும்பம் தான், குடும்பமாக தானே வந்து நீ பக்கத்தில் இருக்கிற?
இங்கே தான் இருக்கிறேன் பக்கத்தில்.
ஆ ஓகே ஓகே. கண்ட சந்தோஷம் மச்சி. ஆ, நீ தேடி வந்திருக்கிற என்ன? ஆனால் உண்மையில் அற்புத குஞ்சா சொன்னதோ? ஆ ஓகே.
There is
சந்தோஷம் நான் உங்களை கண்டதில்.
உண்மையில் இந்த இடத்துல ரூபன் எத்தனையோ வருடங்களுக்கு பிறகுதான் எங்களோட உறவுகளை நானும் இப்படியா வரும்போது தான் சந்திக்கக்கூடிய இருந்தது. அந்த வகையில் உங்களுடன் கருத்துக்களை பரிமாறுறதில் எனக்கு மிக மிக இங்கே
சந்தோஷம்.
போன வரையும் அதுக்கு முதல் வரையும் கல்யாணம் விட்டு வந்த இடத்த சந்தித்தேன்.
இல்லை இல்லை, மற்ற விட்டு கல்யாணம்
மற்றவன் கல்யாணம் விட்டுருக்கேன். அந்த வகையில் இன்றைக்கு வாண்ட கல்யாணம் விட்டு வந்திருக்கேன். எப்படி சுதர்சன் எப்படி இருக்கிறீங்க?
இருக்கிறோம் இருக்கிறோம் நாங்கள் நல்லா இருக்கிறோம். சந்தோஷம் என்ன உங்களை மாதிரி இப்படியா நிகழ்வுகளுக்கு வந்து போகிறது.
ம்
இதான் நீ அற்புதம் பாட்டி கடைசியாக வருவீங்கன்னு நினைக்கிறேன்.
இல்லை இல்லை, இப்போ பார்ப்போம்.
இனி என்ன இனி எங்க வேறு பிள்ளை இருக்கிறாரு.
இனி எங்கே பிள்ளைகள் பிறந்த பிள்ளைகளின் இதுகளுக்கு வர வேண்டிய ஆ.
ஆ பிள்ளை இது இப்படி பெருசாக நடக்க பெருசா பெருசா பெருசாக நடக்காதானே.
ஏன்னா பே பழசெல்லாம் பறந்து போயே போயாச்சே. பே அந்த சிரிப்பை நிறுத்திடாதே. ஏன்னா பே இனி அதுதான் மாய வேலை நாயாச்சே. நான் உன்னை என் கண்ணை போல பார்த்துக்க போறேன். துணையா காத்த அந்த மழைய கூட சேர்த்துக்க போறேன். உனக்கு இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும்னு தெரிஞ்சுக்க போ.
நினைச்சதெல்லாம் நடக்கு உனக்கெல்லாம் தான் சாமி இருக்குதையா. நினைச்சுட்டு வாரடா உன்னை ஒருத்தி புரிஞ்சுக்கிட்டா அவதான் பொண்டாட்டியா. ஸ்வாடிக்கா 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 யக்கா கப்பங்கா யக்கா கப்பங்கா யக்கா மணியாச்சி.
அடியே ஒத்த தாமரை இம்மாட்டில் வந்த தேவதை உனக்கு நான் தங்க தாலிய கட்டா வாடிய தங்க தீவுல அடி ரெட்ட மான்மழை உனக்கு சக்க சோத்துல என்னோட மொத்த பாசத்தை சொத்தாக அள்ளி தரட்டுமா? அரசனின் அழகு ராணியை எந்த புறத்தினில் பார்க்கும் அந்த நேரம்.
மணியாச்சி கொஞ்சம் கிசாலே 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 கிசாலே.
<laughs>
அண்ணா வணக்கம் அண்ணா.
வணக்கம், சொல்லுங்கள்.
ஓகே, நீங்கள் எங்களோட ஊர் சார்ந்த ஒரு உறவு.
ஆம்,
இந்த திருமண நிகழ்வுக்கு நீங்கள் இங்கே சமூகம் அளிச்சிருக்கிறீர்கள். அந்த வகையில் எங்களோட உறவுகள் இப்படியான இடங்கள்லாம் நான் நீங்கள் சந்திப்பீங்களா, இல்லை பொதுவாக வேறு ஏதாவது நிகழ்வுகள் எங்களோட ஊர் சார்ந்த விஷயங்களில் ஈடுபடுறதா?
ஆ எங்களோட ஊர் ஆட்களுக்கு இப்படி ஏதும் விசேஷங்கள் நடந்தால் நாங்கள் ஒன்றாக சேருவோம். இல்லைன்னு சொன்னால் எங்கேயாவது கோயில் குளங்கள் அதுகளில் தான் சேருவோம்.
ம்
அது எல்லாம் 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 நாங்கள் ஒவ்வொருத்தரும் சந்திக்கிறதுனா குறைஞ்சது ரெண்டு மூன்று மணித்தியாலம் கார் ஓடணும். ரெண்டா இருநூற்றம்பது முந்நூறு கிலோமீட்டர் ஓடி தான் வருவோம். அப்படி வந்து எங்களோட உறவுகளை சந்திக்கிறதுக்காக வேண்டி தான் இந்த இடங்களில் நாங்கள் வந்து சேர்றது. கல்யாண வீடு அது அவை அவைகளுக்கு ஆசீர்வாதம் பண்ணுறது அது ஒரு சந்தோஷம். அதே நேரம் இப்படியான உறவுகளையும் சந்திக்கிறது. இந்த இந்த இவரையெல்லாம் இப்போ இவ்வளோ காலத்துக்கு அப்புறம் இப்போ சந்திச்சிருக்கிறோம்.
இவரெல்லாம் கன வருடங்களுக்கு பிறகோ இல்லை மாத கணக்கா?
இவர் ஓ இப்போ கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு பிறகு இப்போ ஒரு மாதத்துக்கு முதல்ல ஒரு இடத்துல சந்திச்சேன் நான். அதுவும் ஒரு கல்யாண வீடெலாம் சந்திச்சேன் நான்.
ஓ, இல்லை
அதே மாதிரி இன்றைக்கு திரும்ப சந்திச்சிருக்கிறோம். நாங்கள் எல்லாம் என்னென்னு சொல்கிற ஒரு குட்டையில் ஒரு மட்டைகள் இன்றைக்கு எல்லாம் சிதறண்டு உலகம் முழுக்க கிடக்கிறோம்.
ஒரு
ஆனால் ஏதோ அந்த சொல்கிறது அந்த புலிவாலை பிடிச்ச மாதிரி இப்போ.
கொஞ்சம் பழைய ஆள் எத்தனை வருஷத்துக்கு அப்புறம் சந்திச்சிருக்கிறா? எத்தனை வருஷத்துக்கு அப்புறம் சந்திச்சிருக்கிறா? இருபத்தஞ்சி வருஷத்துக்கு பிறகு இந்த இடத்த கதைக்கிறா சந்தி இன்றைக்கு. ஆ, எந்த இடம் என்ன உங்களோட இது?
நந்தி கேட்டரிங்.
இன்றைக்கு இந்த திருமண வைபவத்தில் வந்து சாப்பாடுகளை ஒழுங்கமைச்சிருக்கிறீங்கள். அதுபோக சிறந்த முறையில் வடிவமைக்கப்பட்ட பழங்கள் மேலே சொக்லேட் ஆகுமே, வடிவான காட்சியாக இருக்குது. நீங்கள் எந்த இதிலேருந்து இந்த சேவைகளை செய்கிறீங்க உங்களோட?
ஜெர்மனியில் டிசுல்டோர்ப் என்ற இடத்துல இருந்து
ஆ
கேட்டரிங் பெரிய அளவில் செய்கிறோம்.
ஆ
இங்கே மட்டும் இல்லை, டென்மார்க், என்ன பிரான்ஸ் எல்லாம் எல்லா இடமும் போகிறாங்க.
ஆ ம் தனியாக நெதர்லாந்து மட்டுமல்ல, ஐரோப்பாக்களில் டென்மார்க், ஜெர்மன், கொலண்ட் அப்படி பல நாடுகளுக்கும் கூட சேவைகள் தொடர்ந்து கொண்டிருக்குது. எனது வலையொலியை பார்க்குற உறவுகள் யாராவது இருந்தால் இவர்களுடன் தொடர்பு கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நாற்பத்தி ஒன்பது பதினேழு முப்பத்தி ஏழு நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி ஒன்பது அறுபத்தி அஞ்சு அறுபத்தி அஞ்சுன்ற நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு இந்த சேவையை உணவுகளை பெற்றுக்கொள்ளலாம் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கிறீங்க உண்மையாக? இது எங்கட ஊர் சேர்ந்த உறவுகள்? எப்படி இருக்கு சாப்பாடுகள்? எல்லாம் நல்லா இருக்கு. அண்ணா எப்படி சாப்பாடுகள் ஓகேயா? உங்களோட பேர் இருக்கா சொல்லுங்க இருக்கா. அறிமுகம் மூர்த்தி என்ன? ஒரு மகன் தானோ? ஒரு பிள்ளை? ஆ ரெண்டு பிள்ளை. ஓகே ஓகே. ஆ ஆ சந்தோஷம் கண்டதா? ஓகே ஓகேண்ணா. ஓகே ஓகே. ஒரு இது.
నాలికిట మడత పెట్టి వేళ్ళు రెండు జంట కట్టి ఊదు మరి దమ్మే పట్టి.
திரும்பலாம் நம்புறியா நண்பா? யாரு இங்க வந்தாலும் பயமுறுத்தி பார்த்தாலும் அசராம சிரிச்சா முறிஞ்சு போவாண்டா. அத்தனையும் போனாலும் எம்ஜிஆர் தான் நின்னாலும் பதறாம இருந்தா நீதாண்டா.
நான் இவர் யூடியூப் தமிழ் இருக்கான் அல்ல இருக்கான் தொண்டையெல்லாம் போயிட்டு.
ஓ சொல்லுங்க கிருக்கன். ஓ
ஆனா உண்மையில யூடியூபர் ஒரு நல்ல ஒரு சேவை செய்கிறார்.
இஞ்சால வாங்க, இஞ்சால வாங்க, இஞ்சால வாங்க, இஞ்சால வாங்க.
நல்ல ஒரு சேவை செய்கிறீங்களாம்,
ஆ
சொல்லுங்க.
அதை நீங்கள் சொல்லுங்க.
ஆ, நல்ல சேவை செய்கிறீங்க, தொடர்ந்து செய்யுங்கோ,
ஆ
ஓ
சமூக பணிகளையும் ஈடுபடுங்கோ, நல்லதே செய்யுங்கோ, நல்லதா நடவுங்கோ, எல்லாம் நல் நல்லதே கிடைக்கும்.
ஓகே,
ஓ.
நன்றி உங்களோட கருத்துக்கு.
நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.
உங்களோட கருத்து, உங்களோட பாராட்டு கிடைக்கிற எனக்கு பெரிய ஒரு விஷயம். இப்போ நன்றி அண்ணா உங்களோட கருத்துக்கு.
இத்துடன் எனது வலையொலி பதிவுகளை நிறைவு செய்து கொண்டு, எனது வலையொலி பதிவுகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் பெல் பட்டனை அமர்த்தி பகிர்ந்து இதற்கான ஆதரவை நீங்கள் தருவீர்கள் என்ற நம்பிக்கையுடன் மீண்டும் இன்னும் ஒரு வலையொலி பதிவினூடாக நான் உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். நன்றி, வணக்கம்.